வாஞ்சையின் ஓட்டம் இரு கோடாய் திரும்பியது. ஒரு மலைத்துளி, ஒரு உயிரின் மடிதல், பருவபூமியின் மணம் போன்றவை உன் முகத்தில் அழகு எழில் பதிக்கின்றன. இக்கவிக்கு ஏற்றாற்போல் இமாம் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தனது புர்தா ஷரீஃபில் ஏழாவது பைத்தில் இவ்வாறாக குறிப்பிடுகிறார்கள். وأثبت الوجد خطي غبرة ولنا مثل البهار على خديك والعنم. அன்பின் ஏக்கம் உன் முகத்தில் இரண்டு கோடுகளை பதித்தது. ஒன்று கண்ணீரின் பாதை, மற்றொன்று வாடிய உடலின் அடையாளம். ஆனால் அவை வசந்தத்தின் நறுமணமாய் உன் முகத்தில் அழகாய் மலர்ந்தன. கவிஞர் கூறுகிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதுள்ள அன்பு கண்ணீரிலும் வாடலிலும் கூட அழகை வெளிப்படுத்துகிறது. நபி மீது உள்ள அன்பு அது வலியையும் அழகாக்கும் வல்லமை உடையது. கண்ணீரில் கூட ஒளி உள்ளது, ஏக்கத்தில் கூட அன்பின் நறுமணம் வீசுகிறது.